ஒரு அமைதியான காட்டில் காலை சூரியன் தங்க ஒளியை பசுமையான இயற்கையின் மீது வீசியபோது, அங்கே ஞானமிக்க நரி ஒருவன் வசித்து வந்தான். அவன் பெயர் பெலிக்ஸ். மற்ற விலங்குகளை விட அவன் அதிக புத்திசாலி என்பதால் அனைவராலும் நேசிக்கப்பட்டான். ஒரு ஒளிரும் மதிய வேளையில் பெலிக்ஸ் காட்டின் எல்லைக்கு அருகே அலைந்து திரிந்தபோது, நதி வெகுவாக உயர்வதை அவன் கவனித்தான். இந்த பருவத்தில் இது வழக்கமல்ல, அது அவனது கூரிய மனதில் ஆபத்து ஒலிகளை எழுப்பியது. நம்முடைய வீடுகள் வெள்ளத்தில் மூழ்குவதற்கு முன் என்னாவது செய்ய வேண்டும் என பெலிக்ஸ் எண்ணினான். புத்திசாலித்தனத்துடன் அமைதியாகவும் நியாயமாகவும் செயல்பட்டான். உடனே காட்டின் மூதுரைவான் ஆன பலதிறமுடைய ஆந்தையை நோக்கி ஓடினான். மூதுரை ஆந்தையே என்று மரியாதையுடன் பேசினான் பெலிக்ஸ், நதி விரைவாக உயர்கிறது. அது நம்முடைய வீடுகளை மூழ்கடிக்கக்கூடும். நாமும் மற்றவையும் எச்சரிக்கையாக இருந்து பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும். அவனது கூர்மையான கவனிப்பை அறிந்த ஆந்தை ஒப்புக்கொண்டு அனைத்து விலங்குகளையும் அழைப்பதற்காக சத்தமாக கூவியது. ஆந்தையின் கூவலுக்கு பதிலளித்து ஆர்வமான அணில்கள், பயமான முயல்கள், மகிழ்ச்சியான மான் போன்ற அனைத்து விலங்குகளும் வந்து சேர்ந்தன. பெலிக்ஸ் நிலைமையை விளக்கி ஒரு திட்டத்தை முன்வைத்தான். நாம் உயரமான இடத்திற்கு நகர்ந்து வெள்ளத்தை தடுக்க தடுப்புகளை அமைப்போம் என அவன் சிந்தித்து கூறினான். பெலிக்ஸின் புத்திசாலித்தனத்தின் வழிகாட்டுதலுடன் எல்லா விலங்குகளும் சிரமப்பட்டு வேலை செய்தன. அவர்கள் தங்கள் குடும்பங்களை பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்தினார்கள், மேலும் கற்கள் மற்றும் கிளைகளை நதியின் வழியில் அடுக்கினார்கள். பெலிக்ஸ் காட்டிய முன்னோக்கிய சிந்தனை மற்றும் தீர்மானம் அந்த நாளை காப்பாற்றியது. வெள்ளம் தடுப்புகளுக்கு எதிராக வந்து தாக்கியதும் முன்னேற முடியாமல் இறங்கி நின்றது. விலங்குகள் மகிழ்ச்சியுடன் கத்தினார்கள், அந்த நரியின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார்கள். உண்மையான அறிவு என்றால் என்ன என்பதை காட்டிவிட்டாய், பெலிக்ஸ் என நன்றி கூறியது அந்த மான். பெலிக்ஸ் வெட்கமாக சிரித்தான். அறிவு என்பது வெறும் விஷயங்களை அறிதல் மட்டுமல்ல, அதை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு துணை செய்ய பயன்படுத்தும் தன்மையும்தான். அந்த நாளிலிருந்து பெலிக்ஸின் அறிவு காட்டின் ஒளியாக இருந்து இளம் விலங்குகளின் மனங்களில் சிந்தித்து செயல்புரிய ஒரு பேராதரவு உருவானது.